வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
சிபிஎஸ்இ பொதுத் தேர்வு வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியீடு. சிபிஎஸ்இ பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. அதன்படி மாணவர்கள் hall ticket, I D card, geometry box, analog watch, water bottle, metro pass ஆகிய பொருட்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படுகிறது. செல்போன், ஸ்மார்ட் வாட்ச் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள், தின்பண்டங்கள் எடுத்து வர தடை விதிக்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் வரும் பதினைந்தாம் தேதி தேதி தேர்வு தொடங்குவது குறிப்பிடத்தக்கது. TANCET தேர்வுக்கு விண்ணப்ப பதிவு தொடங்கியது. எம்பிஏ, எம்சிஏ படிப்புகளில் சேருவதற்கான TANCET நுழைவுத் தேர்வுக்கு விண்ணப்ப பதிவு தொடங்கியது. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். அத்துடன் முதுகலை பொறியியல் படிப்புகளான எம்இ, எம்டெக், எம்ஆர்க் படிப்புகளில் சேருவதற்கான சீட்டா தேர்வுக்கும் விண்ணப்பிக்கலாம் என அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இத்தேர்வுகளுக்கு மாணவர்கள் W W W dot TANCET dot Anna university dot என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எமிஸ் தளத்தில் ஆசிரியர்கள் பணிச்சுமை குறைப்பு. எமிஸ் தளத்தில் தரவுகளை பதிவேற்றம் செய்ய செலவிடும் நேரத்தால் மாணவர்களுக்கு பாடம் கற்பித்தலில் கவனம் செலுத்த முடிவதில்லை என ஆசிரியர்கள் வேதனை தெரிவித்திருந்தனர். இதனை அடுத்து அவர்களது சுமையை பள்ளிக்கல்வித்துறை குறைத்துள்ளது. பயிற்சி, வருகை, கருத்து, வினாடி வினா தரவுகள், அடல் ஆய்வகம் தொகுதி நீக்கப்படுவதாகவும் பதினைந்து நாட்களுக்கு மேல் வராத மாணவர் தரவை மட்டுமே பதிவேற்றினால் போதும் என்றும் தெரிவித்துள்ளது. பொறியியல் கல்லூரிகளுக்கு அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் எச்சரிக்கை. பொறியியல் கல்லூரிகள் தேவையான தகவல்களை அளிக்காவிட்டால் அதன் அங்கீகாரம் எந்த அறிவிப்பும் இன்றி சஸ்பெண்ட் செய்யப்படும் அல்லது திரும்ப பெறப்படும் அண்ணா பல்கலைக்கழக பதிவாளர் பிரகாஷ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பல்கலைக்கழக மானியக்குழு மற்றும் அகில இந்திய தொழில்நுட்ப குழு விதிகளின் ஆறாவது அல்லது ஏழாவது சம்பள கமிஷன் நிர்ணயம் செய்த ஊதியத்தை ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது. மே இருபத்தி ஐந்தாம் தேதி சிவில் சர்வீஸ் முதல்நிலை தேர்வு நாடு முழுவதும் நடைபெறுகிறது.
சிவில் சர்வீஸ் பணிகளுக்கான முதல்நிலை தேர்வு மே இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்வுக்கு பட்டதாரிகள் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். ஐஏஎஸ், ஐபிஎஸ் உள்ளிட்ட இருபத்தி நான்கு விதமான உயர் பதவிகளுக்கு மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் ஆண்டுதோறும் குடிமை பணித் தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதற்காக முதல்நிலை, முதன்மை, நேர்காணல் என மொத்தம் மூன்று கட்டங்களாக தேர்வுகள் நடைபெறும். இதில் பட்டதாரிகள் பெறும் மதிப்பெண்கள் வைத்து இறுதி முடிவுகள் வெளியிடப்படும். மேலும் விவரங்களுக்கு W W W dot U P S C dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.